எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படையான கெடுதிகள் மற்றும் குழப்பங்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறவும், நோய் நீங்க, விரோதிகளை வெற்றி பெற ஓதும் சூறாக்கள். நாம் இந்த சூறாக்களை ஓதுவதற்கு முன் மூன்று முறை சலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. முதலாவதாக சூரத்துல் ஃபாத்தியாவை மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஐத்துல் குர்சி மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக சூரத்துல் இக்லாஸ் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக சூரத்துல் ஃபலக் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக சூரத்துன் நாஸ் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் ஓதி முடித்த பின் தன் மீது ஊதி கொள்ளவும். ஓத தெரியாதவர்களுக்கு மற்றவர்கள் ஓதி ஊதலாம். மேலும் தண்ணீரில் ஊதி குடிக்க கொடுக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் ஓதவும். அல்லது காலை 11 முறையும் மாலை 11 முறையும் ஓதி வரலாம். இந்த முறையில் நாம் இந்த சூறாக்களை ஓதி வந்தால் அனைத்து தீங்கிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறலாம். நோய் நீங்க சூரா ஃபாத்தியாவை 11 முறை ஓதி
தண்ணீரில் ஊதி குடிக்கலாம்.
மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரோதிகளை வெற்றி கொள்ள
சூரத்துல் ஃபாத்தியாவில் உள்ள ஆயத்
மாலிக்கி யௌமித்தீன் ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தயீன் என்று போரில் விரோதிகளை வெற்றி கொள்ள இந்த ஆயத்தை அதிகமாக ஓதி வந்தார்கள். ஆகவே நாமும் விரோதிகளை வெற்றி கொள்ள இந்த ஆயத்தை அதிகமாக ஓதி வர வேண்டும். அல்லாஹ் நமக்காக வானம் பூமி எல்லாவற்றையும் நமக்காக கொடுத்து நம் பாதுகாப்புக்காக திருமறை குர்ஆனையும் வழங்கியுள்ளான். அதிலுள்ள ஆயத்துகள் சூறாக்கள் படித்தாலே நாம் அனைத்தும் பாதுகாப்பு பெறலாம். ஆகவே நாம் முழு குர்ஆனையும் ஓதி வருவது மிகவும் சிறந்தது. ஐவேளை தொழுதுவிட்டு நாம் குர்ஆனையும் ஓதி அதிகமாக திக்ர்களும் செய்து வர வேண்டும். இரவு தூங்குவதற்கு முன்னும் இந்த சூறாக்களை நாம் ஓதி வந்தால் சைத்தான் இடத்திலிருந்தும் விஷ ஜந்துகளிடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். நம் அனைத்து துன்பமும் நீங்கும். அனைத்து தீமையிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறலாம்.
ஆகவே நாம் எல்லோரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.